ஓம் கமல முனிவர் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் சேலம் கிளைச்சங்கத்தின் சார்பாக பத்தொன்பது பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று செவ்வாய்க்கிழமையன்று காலை ஒன்பது முப்பது மணியளவில் வாய்க்காப்பட்டறை பகுதிகளில் உள்ள ஏழை எளிய மக்களுக்கு ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருப்பிரசாதமான சாதம் மற்றும் வெஜிடபிள் குருமா ஆகியவை சுமார் இருநூறு நபர்களுக்கு குருநாதர் தவத்திரு arumuga aranga maha தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் சிறப்பான முறையில் annadhanam வழங்கப்பட்டது. தானத்தில் சிறந்த அன்னதானத்தை வழங்கிய இன்றைய உபயதாரர் தெய்வ திருமதி பி சுந்தராம்பாள் நினைவாக இவரது குடும்பத்தினர்கள், சேலம். இன்றைய அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்த உள்ளங்களும் தொண்டு செய்த அன்பர்களும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று ஓங்காரக்குடிலாசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு கோபிநாத் ஏழு எட்டு ஏழு ஒன்று மூன்று ஒன்பது ஒன்பது ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். நன்றி, வணக்கம்.
உலகெல்லாம் காக்கும் உத்தமனே, ongarakudil வாழும் சத்தியனே. உலகெல்லாம் காக்கும் உத்தமனே, ongarakudil வாழும் சத்தியனே.
காலமெல்லாம் மக்கள் வளமுற கருணை மிக சன்மார்க்கம் கொண்ட ஐயனே.
தேசிகாய நமஹ, தேசிகாய நமஹ, தேசிகாய நமஹ, தேசிகாய நமஹ.